அறந்தாங்கியில் பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட டிசம்பர் ஆறு பயங்கரவாத எதிர்ப்பு நாளையொட்டி கோரிக்கை போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக இப்போராட்டத்திற்கு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட தலைவர் ஷேக் தாவூதீன் தலைமை வகித்தார். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் கோவை சையது, மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் ஜகுபர் அலி, மாவட்ட பொருளாளர் நூர் முகமது, தலைமை செயற்குழு உறுப்பினர் நவாஸ்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக தலைமை கழக பேச்சாளர் ஹபிபுல்லா, தலைமை கழக பேச்சாளர் அபூபக்கர் சித்திக் ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் செங்கோடன், அறந்தாங்கி நகர திமுக செயலாளர் ராஜேந்திரன், சிஐடியு ஒருங்கிணைப்பாளர் கர்ணா ஆகியோர் சிறப்புரை நிகழ்த்தினர். போராட்டத்தில் பங்கு பெற்றவர்கள் தங்களது கண்டனங்களை தெரிவிக்கின்ற வகையில் தோளில் கருப்பு துண்டும், பெண்கள் கைகளில் கருப்பு கொடி ஏந்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த போராட்டத்தில் அறந்தாங்கி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக நிர்வாகிகளும் இஸ்லாமிய பெருமக்களும் திரளாக கலந்து கொண்டு தங்களது கண்டனங்களை போராட்டம் வாயிலாக தெரிவித்தனர்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்,
டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்,
டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்,
டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்.
மிருக கரங்கள் மனிதம் சாய்ந்த
மிருக கரங்கள் மனிதம் சாய்ந்த
டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்,
டிசம்பர் ஆறை மறக்க மாட்டோம்.
உலகம் பார்க்க நடந்த கொடுமை அராஜகத்தை
உலகம் சங்கிகளின் அராஜகத்தை
சபித்தபடியே கண்டிக்கின்றோம்,
சபித்தபடியே கண்டிக்கின்றோம்.
வக்பு சொத்தை அபகரிக்க
வக்பு சொத்தை அபகரிக்க
வலிமையான ஊக்கம் கொடுக்கும்
வலிமையான ஊக்கம் கொடுக்கும்
வக்பு திருத்த சட்டத்தை குப்பையில் வீசு, குப்பையில் வீசு,
குப்பையில் வீசு, குப்பையில் வீசு.
வக்பு சொத்தை திருடுவோருக்கு
வக்பு சொத்தை திருடுவோருக்கு
வரவேற்பு தோரணம் கட்டும்
வரவேற்பு தோரணம் கட்டும்
வெட்கக்கெட்ட செயலுக்கு
வெட்கம் கெட்ட செயலுக்கு
சட்ட திருத்தம் என பெயரால்
சட்ட திருத்தம் எனும் பெயர் மானக்கேடு, மானக்கேடு,
மானக்கேடு, மக்களுக்கெல்லாம் மானக்கேடு.
மக்களுக்கெல்லாம்
சட்டம் வழக்கொழிந்து போவதா?
கொஞ்சம் போக்குவரத்துக்கு எந்த இடையூறுமே இல்லாம பெண்களை முன்னாடி விட்டுட்டு ஆண்கள் கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க. நம்ம போராட்டம் வந்து
இந்த மத்திய அரசு பலவிதமான வன்முறைகளை இருக்கிறது.
இருக்கின்ற
மக்களின் வாக்கை பறிக்கின்ற
கொடுமை நிறுத்தப்பட வேண்டும், எஸ்ஐஆரை கைவிட வேண்டும்.
கொடுமை நிறுத்தப்பட வேண்டும். எஸ்ஐஆர் காசி மதுரா பள்ளிகள்
பள்ளிகள் மூட கருப்பு ஆங்கிகள்
மூட கருப்பு அங்கிகளால் நீதித்துறையின் சங்கிகளை
கரசை நெஞ்சம் கொதித்து கண்டிக்கின்றோம்.
நெஞ்சம் கொதித்து கண்டிக்கின்றோம்.
ஒ- குறி.